என்ன சொல்றாரு? என்ன நம்பிதான் அந்த பெரிய வேலையை தந்தாரு. ஆனா அந்த பெரிய வேலையில கவனம் செலுத்தத முடியாம என் வாழ்க்கை யுத்தத்திலே போயிட்டு. சவுலோட சண்டை போட்டு சவுலுக்கு பயந்து ஒளிஞ்சு பரிசுத்தத்தில் என்ன நிலைநிறுத்துறதுலேயே போயிட்டு என் வாழ்க்கை. என் வாழ்க்கையை, என் ரட்சிப்பை காப்பாத்து. நான் உங்ககிட்ட சொல்லட்டுமா? இத்தனை வருஷமும் நம்மளை காப்பாத்துறதுலயே நம்ம வாழ்க்கை போயிட்டே தவிர நம்ம இன்னும் செய்ய வேண்டிய வேலையை செய்யவே இல்லை. எத்தனை பேருக்கு இது புரியும்னு எனக்கு தெரியல. ஆனால் புரியுறவங்களுக்கு கர்த்தர் புரிய பண்ணுவார். நான் 2010 ரட்சிக்கப்பட்டேன். 2015 முழு நேர ஊழியத்துக்கு வந்தேன். இப்போ ஸ்டில் now என்ன காப்பாற்றிக்கிறதுக்கு தான் நான் போராடுறேனே தவிர என்னால் அவர் தந்த வேலையை இன்னும் செய்யறதுக்கு முடியல. என் கூட எத்தனை பேர் அப்ரூவர் ஆக போறீங்க? அதான் அவர் சொல்றாரு, இத்தனை வருஷத்துல சாதிச்சேன்னு சொல்றதை விட, கட்டினேன் ஜெயித்தேன்னு சொல்றதை விட இருக்கிறத காப்பாத்துறதுக்கே என் வாழ்க்கை போயிட்டு. அதனால சாலமோனே, நீயாவது சண்டை போட்டு சண்டை போட்டு வாழ்க்கையை கெடுத்துக்காம நீயாவது தேவனுக்காக எதையாவது சாதிச்சிருன்னு சொல்றான். ஒரு சகோதரனா நான் உங்ககிட்ட பேசுறேன். காழ்ப்புணர்ச்சியில நிலை நிற்கிறதுக்கே வாழ்க்கை போயிட்டு. காம்படிஷன், போட்டி, பொறாமைகளை ஜெயிச்சு தேவராஜ்யத்தில் நின்று பிரசங்கம் பண்ணி ஊழியம் செய்யறதுலயே வாழ்க்கை போயிட்டு. இன்னும் கொஞ்சம் விட்டு கொடுங்களேன், கொஞ்சம் விட்டு கொடுங்களேன். கஷ்டமா இருக்கா உங்களுக்கெல்லாம்? புரியுதா ஏதாவது? அதாவது நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீங்க புதுசா ஏதாவது செய்தீங்களான்னு கேட்டா இல்லை. வாங்கின கடனை அடைக்கிறதுலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்குறதுலேயே தான் வாழ்க்கை போகுதே தவிர புதுசா ஒன்றும் இல்லை. புதுசா நான் ஏதாவது செய்தேன்னு ஏதாவது நம்ம ஆதென்டிகேட்டடா நம்மளால சொல்ல முடியுதா? வாழ்க்கையை தக்க வைக்கிறதுலயே வாழ்க்கை போயிட்டு. இந்த வார்த்தை எல்லாரும் சேர்ந்து படிங்களேன். இதை இப்படி சொல்லுங்க, சொல்லுங்க, என் வாழ்க்கை பாவத்தோடு யுத்தம் பண்றதுலயே போயிட்டு. இதெல்லாம் ஜெபமா மாத்தி பாருங்க, மாத்தி பாருங்களேன். என் வாழ்க்கை இச்சையை ஜெயிக்கிறது இல்லை, என் வாழ்க்கை பரிசுத்தமா வாழ்றது இல்லை, என் வாழ்க்கை ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு வந்துடணுங்கிறதுலயே என் வாழ்க்கை போயிட்டே தவிர என்னால் அந்த பெரிய வேலையை செய்ய முடியல. ஆனால் ஒன்று சாலமோனே, நான் எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன், நீயாவது அந்த பெரிய வேலையை செய்வதற்கு முன்வா.